வணக்கம் நண்பர்களே. குடும்பத்தோட ஒரு முக்கியமான ஒரு ஐயாவை பார்க்க போகிறோம். அவர் பேர் பாஞ்சாலி முனியாண்டி. கோயில் பேர் வித்தியாசமாக இருக்கா? ஆமாங்க, இந்த கோயில் வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். எப்படின்னா, ரொம்ப நாள் எங்கள் அம்மாக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன், எதுக்குமா எனக்கு பாஞ்சாலி ராஜன் வச்ச, தம்பிக்கு அவனுக்கு பாண்டியராஜன் வச்சுருக்க, எனக்கே இந்த பேர் வச்சேன்னு கேட்டதுக்கு எங்கள் அம்மா சொன்னால், ஐயா அதை கிண்டல் பண்ணக்கூடாது, அது வந்து ஐயா கோயில், பாண்டிமுனி கோயில், அவர் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோயிலையா, அந்த பேர் வைக்க போய்த்தான் இன்னைக்கு நீ உயிரோட இருக்கிய, எனக்கு நீயும் உன் தம்பியும் இன்னைக்கு உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே அந்த கோயில் தான் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. என்னம்மா இப்படி சொல்கிற நீ அப்படின்னதுக்கப்புறம் எங்கள் ஊர்லேயே ஒரு பத்து பேர்கிட்ட இந்த பேர் வச்சுருக்காங்க, பாஞ்சாலி பாண்டி அப்படின்னு நிறைய பேருக்கு பேர் இருக்குது. நிறைய பேர் மதுரை வட்டாரத்துலேயும் இருக்கும், இங்கே நம்ம ராஜபாளையம் வட்டாரத்துலேயும் இந்த கோயில் பேர் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்படி ஒரு கோயிலுக்கு வந்து எங்களுக்கு எங்கே இருக்குன்னே தெரியாது. இன்றைக்கி ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த கோயிலை பார்க்கறதுக்கு எங்களுக்கு அவர்கிட்ட இருந்து உத்தரவு வந்திருக்கு. ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து சொன்னாங்க, இந்த கோயில் அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு. எங்கள் அம்மாவுக்கு நினைவு தெரியும், அவங்களுக்கு வயசாயிருச்சு, தெரியலை அவங்களுக்கு எங்கே இருக்குன்னு கோயில். கரெக்டாக கோயில் இருக்குது தெரியும், ஆனால் எப்படி போகணும்னு அவங்களுக்கு வழி மறந்து போச்சு. ஏன்னா அந்த காலத்தில் அங்கே பாருங்கள், அந்த பாதையை பார்த்தீங்கன்னா வண்டி பாதை, மாட்டு வண்டி கட்டிட்டு தான் போவாங்க. நைன்டீன்ஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு எண்பத்தெட்டு அந்த காலகட்டத்தில் அந்த அளவுக்கெல்லாம் வசதி இருக்காது அப்போ. அப்போ மாட்டு வண்டியில் கட்டிட்டு ஒரு பத்து வண்டி அந்த மாதிரி ஊரோட போவாங்களாம் அந்த கோயிலுக்கு. ராஜபாளையத்துக்கு போயிட்டு அந்த கோயிலில் தங்கி கிடாய் வெட்டி அவர் ஐயாவை பார்த்து கும்பிட்டுட்டு வருவாங்களாம். அவ்வளோ சக்தியான அருள்வாக்கு கொடுப்போராம் அவர். அவர் இன்றைக்கி பார்க்கறதுக்கு நாங்கள் வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எங்களுக்கு பேர் வச்ச கோயிலில் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தோம் அந்த கோயிலை. இன்றைக்கி தான் அவர் வந்து எங்களுக்கு வழி கொடுத்துருக்காரு. பாருங்கள், வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்காரு வாங்க. சுற்றி சுற்றி ஒரு பத்து பேர்கிட்டையாவது வழி கேட்டிருப்போம். கடைசி இந்த பக்கம் வண்டியவே நேராக கோயில் வாசலுக்கே கொண்டு வர்றதுக்கு அவர் உத்தரவு கொடுத்துட்டாரு. இன்னொரு வழி இருக்குது, ஆனால் அந்த வழியில் ரோடு நல்லாயிருக்கும், ஆனால் காரு கோயிலுக்கிட்ட வராது. இந்த வழி கொஞ்சம் ரோடு மோசம், ஆனாலும் பரவாயில்ல, வண்டி கோயில் வாசல்கிட்டே வந்துருச்சு. ஆனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ஏன்னா இந்த கோயிலை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இந்த கோயிலோட மண் எடுத்து தான் சென்னையில் வந்து ஒரு கோயில் வச்சு கட்டியிருக்கோம். எதுக்குன்னா அங்கே வந்து வழிபட முடியாது அப்படின்ட்டு எங்கள் அப்பா வந்து எடுத்துகிட்டு வந்து அப்படி வச்சு கும்பிட்ருக்காரு. சென்னையில் ஒரு கோயில் இருக்குது, முனியாண்டி கோயில். அது இந்த கோயிலோட மண் எடுத்து தான் பண்ணியிருக்காங்க, பூசை பண்ணியிருக்காங்க.
ஆனால் அப்படி ஒரு சில பேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அப்பா உயிரோடு கிடையாது, அம்மா தான் இருக்காங்க. அவங்க மூலியமாக இன்றைக்கி அவர் உத்தரவு உத்தரவு கிடச்சிருக்கு எங்களுக்கு பார்க்குறதுக்கு. ஏன்னா சபரிமலைக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு போய் கும்பிட்டுட்டு போவாங்க. எங்களுக்கு இப்போ வரைக்கும் என்ன குலதெய்வம்னு தெரியல. ஆனால் இவர் தான் எங்களுக்கு பேர் வச்சு இவர் பேரில் தான் நாங்கள் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு தெரியும் போது அப்போ அவர் தானே எங்களுக்கு குலதெய்வமாக இருக்கணும் அப்படின்னு வாரோம், கும்பிட வந்திருக்கோம். ஐயாவை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உள்ளே வாங்க, கோயிலுக்குள்ளே காட்டுறேன். உள்ளே வீடியோ எடுக்கிறதுக்கு எதுவும் சொல்லுவாங்களான்னு தெரியலை, பார்த்துக்கலாம். சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு அமைதியான ஒரு இது பாருங்கள். மரம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, பெரிய மரம். மரத்துக்கு கீழே தான் இருக்கும். ஐயாவை பார்த்துட்டோம். ஆளை பாருங்கள், ரொம்ப ஒரு ஆள் நிற்கிற மாதிரியே இருக்கும், எந்திரிச்சு நிற்கி நடக்க வர மாதிரியே இருக்கும். அவர் தோரணையாக ரொம்ப ஒரு உக்கிரமாக இருக்கும் சாமி பார்க்குறதுக்கு. பார்த்தாச்சு ஐயாவை, ரொம்ப சந்தோஷமாக கும்பிட்டாச்சு. ரொம்ப ஒரு மனநிறைவோடு இருக்கும். ஏன்னா பார்த்து பாருங்கள், ரொம்ப ஸ்லோ மோஷனில் காட்டுறேன் பாருங்கள், எப்படி நிற்காரு தெரியுதா? எந்திரிச்சு நிற்கிற மாதிரி இருக்கும். அவர் தான் கோயில் பூசாரி. சாமி நல்லா ஒரே தரிசனம் கிடச்சிருச்சு எங்களுக்கு. கீழே எரியுதா விளக்கு, அவர் ஜோதி கற்பூரம் எப்படி எரியுது பாருங்கள். துடியான கோயிலுங்க. அவரை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டு நிம்மதியாக மலைக்கு போனோம். மலைக்கு போகிறதுக்கு முதல் நாள் அவரை பார்த்துட்டு போகணும்னு ஒரு ஆசை, ரொம்ப நாள் ஆசை. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த கோயிலுக்கு போனோம்னா அந்த எக்ஸைட்மெண்ட் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நினச்சி பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கோயில் வந்து ராஜபாளையம் டு ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிற வழியில் ராஜபாளையம் தாண்டின உடனே போர்டே வச்சுருப்பாங்க. ஒரு அவுட்டரில் ஒரு டீ கடை இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்டில் பாஞ்சாலி முனியாண்டி கோயில் செல்லும் வழின்னு. ஏன்னா ராஜபாளையம் சரௌண்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் தெரியும். போய் பார்க்குறவங்க பாருங்கள், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். எதுக்கு சொல்கிறேன்னா, சாமி ஆடி வரம் கொடுத்துருக்கு எங்கள் அப்பா அம்மாவுக்கு. ரெண்டு குழந்தை பிறந்து இறந்து, இந்த மாதிரி இறந்துருச்சு. ஒரு குழந்தை பிறந்து ஒரு மூணு மாதத்தில் இறந்துருச்சு, இன்னொரு குழந்தை பிறந்து ஒரு ஆறு மாதத்தில் இறந்துருச்சு. அப்படிங்கும்போது அது எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள் அந்த காலத்தில். அப்போம்போது இந்த கோயிலுக்கு போங்க, அவரை கும்பிடுங்க, அவர் கண்டிப்பாக உங்கள் பயிரை காப்பாற்றுவார்னு சொன்னதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவங்க அவர் பேர் வைக்க ப வச்சதுக்கப்புறம் தான் நாங்கள் இன்றைக்கி இவ்வளோ தூரம் தொழில்லையும் சரி நல்ல முறையாக இருக்கோம். அதை இப்போ இவரோட அருள் தானே எங்களுக்கு, அப்படி தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். இவர் தான் ஐயாவை பார்த்துக்கோங்க. ஸ்லோ மோஷனில் காட்டுறேன் எப்படி இருக்கார் பாருங்கள், உக்கிரமாக இருப்பார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. பார்த்துட்டு ஒரு செகண்ட் அழுக வந்துடுச்சு. நல்லபடியாக அவரை தரிசனம் பண்ணிவிட்டு சபரிமலைக்கு நாளைக்கு போகணும். அதனால் அவரை பார்த்துட்டு அவர்கிட்ட ஒரு உத்தரவு வாங்கிட்டு, எப்போவுமே நமக்கு ஒரு குலதெய்வம் மாதிரி இருக்கணுங்க. அது கும்பிட்டா தான் நமக்கு வாழ்க்கையிலையும் சரி தொழில்லையும் சரி எப்போவுமே அவரை வணங்கணும். நம்ம வணங்கினா தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும்.
அருள்வாக்கு மட்டும் கிடையாது, அங்கே இருக்கிற விவசாயத்துக்கு நெல்லுக்கு காவல் தெய்வமாகவும் ஐயா அங்கே தான் இருக்கார். எல்லாத்துக்கும் காவலாகவும் இருக்கார். விவசாயத்துக்கும் மக்களுக்கும் அவர் தான் காவல் தெய்வமாக இருக்கார் ஐயா. பாண்டி பாஞ்சாலி முனியாண்டி கோயில்.
எத்தனை சாமி வந்ததையா, இது எந்தெந்த சாமி தந்ததையா, எத்தனை பாட்ட சொன்னதையா, அத சுத்துற பூமி கண்டதையா. அடிச்சு வீசும் காத்துலையும் அந்த தகப்பனாச சுத்துதையா, வெடிச்சு பூக்கும் விதையிலும்.